வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக் பேச போறேன்னா, பெண்கள் மீது நடத்தப்படும் குற்ற செயல்கள். இன்னைக்கு காலையில பேப்பர்ல பார்த்தேன், ஒரு வயதான மூதாட்டி தனியாக வசிச்சுட்டு வராங்க. அவங்க கழுத்தில் இருக்கிற ரெண்டு பவுன் நகை, செல்போன், காது கம்மல் இதெல்லாம் எடுத்து அவங்கள கொலை பண்ணி போட்டு போயிட்டான் ஒருத்தன். இப்படி கொலை பண்ணி போட்டதே இல்லாமல் அந்த செல்போனை எடுத்துக்கிட்டு போய் அவன் முட்டாள் பாருங்க, சிம் கார்டு வேற போட்டு அவன் காதலி கிட்ட பேசியிருக்கான். இதை ட்ராக் பண்ணிட்டு இருந்த போலீஸு அவனை அந்த ஒரு ஆட்டோக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கான். அந்த போலீஸை ரவுண்ட் அப் பண்ணி அவனை பிடிச்சிட்டாங்க. இது ஒரு இன்சிடென்ட். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு சமுதாயத்தில் பெண்களை வந்து நகைக்காக தனியாக வசிக்கிற மூதாட்டியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை ரோட்டில் கோலம் போடக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், நடந்து போகக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், அலுவலகத்துக்கோ இல்லை காய்கறி வாங்க அதுக்கு இதுக்குன்னு நடந்துட்டு போகிற பெண்கிட்ட செயின் பறிப்பில் ஈடுபடுறதா இருக்கட்டும், இந்த நகை பறிப்புன்றது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதனால் நான் ஒரு சின்ன அட்வைஸ் பெண்களுக்கு பண்ணுறது என்னன்னாக்கா, தயவுசெய்து கழுத்தில், காதில், மூக்கில், கையில் நகைகள் எதுவும் போடாதீங்க. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில பெண்கள் வந்து ஒரு சாஃப்ட் டார்கெட்டாக இருக்கிறதுனால இந்த கிரிமினல் திருடர்கள் வந்து பெண்கள் மேலே வன்முறையை பிரயோகித்து ஈஸியாக அவங்கக்கிட்டேருந்து அபகரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. இதில் வந்து பெண்களுக்கு காயம் ஏற்படுது, கீழே விழுந்து அடிபட்டுக்கிறாங்க, கழுத்தில் காயம் ஏற்படுது. ரெண்டாவது வந்து கொலையும் பண்ணிடுறாங்க பெண்களை. இதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரே வழி வந்து பெண்கள் ரொம்ப நகை அணியாமல் பாதுகாப்பாக இருக்கிறது தான். இப்போ சமீபத்தில் நான் லண்டன் போயிட்டு வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பெண்கள் யாருமே ஒரு குந்துமணி தங்கம் கூட போடலைங்க. கழுத்துலேயோ காதுலேயோ மூக்குலேயோ கையிலையோ ஒரு விதமான தங்க ஆபரணமும் கிடையாது. அப்போ நாங்கள் வந்து தங்கத்தை வாங்கி சேர்க்குறோம், அது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, தங்க மு தங்கத்தை முதலீடாக பார்க்குறோம், தங்கத்தை வாங்கி சேர்க்கறதுனால அது நாளைக்கு எங்கள் பொண்ணோட கல்யாணத்துக்கு உதவுது, அப்புறமா வந்து எங்களோட பிற்கால வாழ்க்கைக்கு உதவுது, எல்லாம் கரெக்டு தான். அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, பேங்க்கில் வந்து சேமிப்பு கணக்கில் முதலீடு பண்ணுறாங்க, சேர்க்குறாங்க. அதே மாதிரி அவங்களோட பிற்கால வாழ்க்கைக்காக பென்ஷன் ஃபண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் சேர்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் வீடு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து வீடு வாங்கி முதலீடு பண்ணுறாங்க. இந்த மாதிரி முதலீடு பண்ணுறதுக்கு பல்வேறு அவென்யூஸ் இருக்குது. இது வந்து தங்க விலை ஏறுதான் ஏறுது தான் இல்லைன்னு சொல்லலை, அதோடு சேர்ந்து ஆபத்துக்களும் அதிகமாக இருக்கே.
இப்போ ஒரு வீட்டை பூட்டிட்டு ஒரு கோவில் திருவிழாவுக்கோ இல்லை உறவினர் கல்யாணத்துக்கோ போயிட்டு வந்தால் கூட அந்த சைடு கேப்பில் பூந்து பீரோவை உடைச்சி நகை நட்டெல்லாம் திருடிட்டு போயிடுறாங்களே ஒரே தடவையா. அப்படி போ அப்படி போன பொருள் கிடைக்குதா என்ன? இப்போ பேங்க்கில் பணம் இருந்தாக்கா பாதுகாப்பாக இருக்கும் இல்லையா? இல்லைன்னா ஒரு தொழிலில் முதலீடு பண்ணலாம், ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், அப்படி இல்லைனாக்கா வந்து ஒரு பங்கு சந்தையில் போடலாம். இப்படி வந்து வீட்டில் தங்கமாக வீட்டுக்குள்ளே பீரோக்குள்ளே முடங்கி இருக்கிறத விட இப்படி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கும் அது ரொம்ப உதவியாக இருக்கும் உங்களுக்கு. பேங்க் வந்து அவங்க லோன் கொடுக்கறதுக்கு கொள்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பதிவோடு நான் சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, பெண்கள் குறைஞ்சபட்சம் வெளியில் போகும்போது இந்த மாதிரி ஒரு பகட்டு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி செயின், கனமான செயின், அஞ்சு சவரன், பத்து சவரன், பதினஞ்சு சவரன் இந்த மாதிரிலாம் அணிஞ்சிக்கிட்டு போகிறத தவிர்த்துருங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கும்போது பாதுகாப்பாக இருங்க. இப்போ பேங்க் லாக்கர் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, அந்த மாதிரி லாக்கரில் வைக்கலாம். வீட்டில் வந்து அதிகப்படியான நகைகளை வைக்காதீங்க. கூடுமான வரைக்கும் தங்க நகையில் வந்து முதலீடு பண்ணாமல் இப்போ நான் சொன்ன மாதிரி பேங்க்கு, மியூச்சுவல் ஃபண்டு, ஈவன் தங்கத்தில் கூட இப்போது எலக்ட்ரானிக் இடிஎஃப்னு சொல்கிறாங்க, பேப்பரில் முதலீடு பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எவ்வளவோ வழிகள் இருக்குது. அந்த மாதிரி வழிகளையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். நன்றி, வணக்கம்.